நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த ஒரு க்ரீமை வந்து தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து பாருங்கள். அவ்வளோ பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியுங்க. நம்ம ஸ்கின்னை ஒயிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நமக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய இந்த தழும்பு எல்லாத்தையுமே வந்து மறைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிம்பிள்ஸ் வந்துட்டு போன அந்த கரும்புள்ளிகள் எல்லாத்தையுமே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இந்த க்ரீம். இந்த க்ரீமை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. ஸோ இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு மெயினான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா வெள்ளை ரவை. சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, உப்புமா செய்ய யூஸ் பண்ணால் அந்த வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வெள்ளை ரவை வந்து நம்ம ஸ்கின்னை இருக்கக்கூடிய அந்த மெலாஸ்மாவை கம்மி பண்ணி நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரவையை வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ரவையில் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஸோ 4 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துகிட்டு இதை வந்து பால் ஊற்றி ஊற வைங்க. நல்லா சுத்தமான பசும்பால் வந்து ஊற்றி ஊற வச்சிங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்டு. பசும்பால் இல்லை அப்படின்னா நீங்கள் பேக்கெட் பால் எந்த பால் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் பாலில் ஊற வைக்கணுங்க. இது வந்து ரொம்பவுமே பால் ஊற்றாதீங்க, இது முழுகிற அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஊறி வரணும். ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், 2 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த ரவையெல்லாம் வந்து டபுள் மடங்காக நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பால்லேயே வந்து ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா எந்த ஒரு தண்ணியோ பாலோ எதுவுமே ஊற்ற வேணாம். நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பாலோடு சேர்த்தே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பாலில் ஊற வச்சா தான் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி க்ரீமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பாலோட பெனிஃபிட்டுமே நம்ம ஸ்கின்னுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். பால் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இது கூட உருளைக்கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு சைஸ் உருளைக்கிழங்க நல்லா ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க. அதில் பாதி தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்குமே நம்ம ஸ்கின்னை வந்து சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ப்ளீச் பண்ண எஃபெக்ட் கொடுக்கும். அந்தளவுக்கு நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க உருளைக்கிழங்கு. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியுமே வந்து ஒரு தக்காளியில் பாதி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நம்ம ஆட் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த மூணுமே சேர்த்து நல்லா தண்ணியே ஊற்றாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மையாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க, ரொம்ப லிக்விட் மாதிரி ஆயிரும், க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. நல்லா அரைச்ச இந்த பேஸ்ட்டை ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய சக்கை எல்லாத்தையும் தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம இந்த பாலை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாங்க.
இதில் போட்டிருக்கூடிய பொருள் எல்லாமே நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய பொருள் தாங்க. இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். பெண்கள், ஆண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக அவ்வளோ பிரைட் பண்ணி கொடுக்கும். நம்ம நினைப்போம், நம்ம கருப்பாக இருந்தால் நம்ம கலரை மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அது கிடையாது. நிறைய பேர் நீங்களே நோட் பண்ணியிருப்பீங்க. நீங்களே வந்து வெளியில் பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து கருப்பாக இருந்திருப்பாங்க. அவங்களவே வந்து கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் பார்க்கும்போது திடீர்னு அவங்க ஒயிட்டாக இருப்பாங்க. உங்களுக்கே ஒரு கேள்வி வந்திருக்கும், இது இவங்க எப்படி வெள்ளையானாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கும். அவங்க என்ன யூஸ் பண்ணாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கருப்பாக இருந்தவங்க வெள்ளையாக இருந்திருப்பாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கருப்பாக இருந்தவங்க அப்படியே கருப்பாகவே இருப்பாங்க கடைசி வரைக்கும் அப்படின்னு கிடையாதுங்க. கண்டிப்பாக நம்ம கலரை வந்து மாற்ற முடியும். நம்ம போடக்கூடிய அந்த எஃபெக்ட் தான் நம்ம ஸ்கின்னை வந்து கலராக மாற்ற முடியும். ஸோ வந்து நம்ம ஒரு நாள் 2 நாள் போட்டுட்டு நம்ம ஸ்கின் வந்து கலர் ஆகலையே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நீங்கள் எது யூஸ் பண்ணாலுமே தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்கின்னுக்கு எது செட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் அப்படியே கையில் பிடிச்சிக்கோங்க. அந்த பேக்கை அந்த க்ரீமை மட்டும் நீங்கள் விடாமல் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உங்கள் ஸ்கின் கலர் ஆகுங்க. ஸோ இப்போ ஃபில்ட்ரு பண்ணதை டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நல்லா வந்து நம்ம காய்ச்சிக்க போகிறோம். டேரெக்டாக அடுப்பில் வச்சு காய்ச்சணும் அப்படின்னா கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தை தண்ணி ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா அதுக்குள்ளே நீங்கள் வைங்க. டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ லிக்யூடு மாதிரி இருக்கிறத நல்லா க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். உங்களுக்கு கடைசியாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நல்லா இப்படியே கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 5 to 7 minutes மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஹீட் ஆனால் போதும். இது எதுக்கு நம்ம ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா, இது கெட்டு போகாமல் இருக்கணும். ஏன்னா இதில் பால் ஆட் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதனால் கெட்டு போயிடும். அதனால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து ஹீட் பண்ணி வைக்கிறோம். இதுதான் வந்து இந்த டபுள் பாயிலிங் மெத்தடுக்கு வந்து ஒரு ரீசன். இந்த மாதிரி நல்லா வந்து இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாட்டம் ஆகுது. இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா ஒரு க்ரீமாக மாறிடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது தனியாக வெளியில் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். நம்ம என்ன தான் காஸ்ட்லியான க்ரீம் வாங்கி நம்ம ஃபேஸுக்கு போட்டாலும், இல்லை வீட்லேயே இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணாலுமே, அது மட்டும் நம்ம ஒரு டைம் பண்ணிட்டு விட்டோம்னா நமக்கு வந்து அது அப்படியே தாங்க இருக்கும். அதனால் ப்ராப்பராக நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணிட்டே வரும்போது நம்ம ஸ்கின் அந்த நம்ம எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே ரொம்ப ஏஜ் ஆன மாதிரி நம்மளுக்கு காட்டாதுங்க. ஒரு 10 வயசு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் காட்டும். ஸோ நம்ம ஏஜென்ட்ஸை வந்து ஏஜிங் ஆகிறத வந்து நம்ம கம்மி பண்ணி காட்டலாம்.
நம்ம ஃபேஸ் வந்து சீக்கிரமாக சுருக்கம் விழுகாமல் இருக்கும். ஸோ நம்ம ஸ்கின்ல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லாமல் நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நம்ம வந்து பண்ணக்கூடிய அந்த மெயின்டெனன்ஸ் மட்டும்தான் காரணம். ஸோ தண்ணி நிறைய குடிக்கணுங்க. தண்ணி குடிக்கிறதுனால தான் நம்ம ஸ்கின் நல்லா க்ளோவாக மாறும். ஸோ நம்ம வந்து மேலே வந்து போடுற க்ரீம் மட்டும் நம்மளுக்கு காரணம் கிடையாது. நம்ம உள்ளே என்ன சாப்பிட்றோம் அப்படின்றதும் காரணமாக இருக்கும். நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4 லிட்டர் தண்ணி குடிச்சிங்கனாவே நம்ம ஸ்கின் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க. நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். 1 மந்த் தொடர்ந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 4 லிட்டர் தண்ணி குடிச்சு பாருங்கள். உங்கள் ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய அந்த வீட்டிலேயே எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே ஆகாமல் ஒரு ஹோம் ரெமடி நீங்கள் ட்ரை பண்ணிட்டே வரும்போது நம்ம ஸ்கின் வந்து இன்னுமே நல்லா பிரைட்டாக மாறும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். இது கூட நான் அலோவேரா ஜெல் வந்து 1 ஸ்பூன் எனக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அலோவேரா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அலோவேரா ஜெல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்துட்டுனா ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா. இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா இதில் பால் ஆட் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதனால் கெட்டு போயிடும். என்ன தான் நம்ம வந்து டபுள் பாயிலிங் அந்த மெத்தட் மூலமாக ஹீட் பண்ணாலுமே இது ஒரு 2 நாளைக்கு மேலே வந்து வெளியில் வச்சா கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வரைக்குமே இது கெட்டு போகாது. அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கட்டும், இல்லை நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸில் வந்து எந்த ஒரு நம்ம வந்து ஆல்ரெடி மேக்கப் பண்ணியிருக்கோம் இல்லையா, பவுட்ரு போட்டிருப்போம், அந்த மாதிரி நிறையா மேக்கப் பண்ணியிருப்போம். அதெல்லாம் வந்து ஸ்கின்ல இருக்கக்கூடாதுங்க. நல்லா வந்து சோப் போட்டோ இல்லை ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. க்ளீனான ஒரு ஃபேஸில் இந்த பேக்கை நல்லா ஒரு திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. திக்காக அப்ளை பண்ணதுக்கப்புறமா நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ க்ளோவாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ப்ரைட்டாக காட்டும் உங்கள் ஸ்கின்னை. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ஸ்கின்னா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா ப்ரைட்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கருப்பா இருக்கிறது
அவ்வளோ மாற்றம் கொடுக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் விடவே மாட்டீங்க. இந்த க்ரீமை ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோ இந்த மாதிரி வந்து ஸ்கின் ஒயிட்டனிங் ரிலேட்டடாக வந்து போட போகிறேங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் அதெல்லாம் வந்து போட்டு யூஸ் பண்ண முடியும். நல்லா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய ஹெல்ப்புன்னு சொல்லலாம். Thank you.